Nineties நடிகை நீனா இப்ப எப்படி இருக்காங்க தெரியுமா? மகாநதி, கேளடி கண்மணி படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச நீனாவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சொந்த குரல்ல கீச்சு கீச்சுன்னு பேசி கிட்டத்தட்ட ஷாலினியோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே இருந்தாங்க. அதை தொடர்ந்து நல்லா வளர்ந்து பிரகாஷ் ராஜுக்கு ஜோடியா விடுகதை படத்துல ரொம்ப மெச்சூரிட்டியா நடிச்சு ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினாங்க. மேலும் கண்ணாத்தாள் படத்துல அம்மனாகவும், ராசி படத்துல அஜித்துக்கு செல்ல தங்கச்சியாகவும் மல்டி கேரக்டர்ல நடிச்சு அசத்துனாங்க நீனா. ஆனா மொத்தமே அவங்க பத்து படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலும் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு ரொம்பவே பரிச்சயமா இருந்தாங்க. சினிமாவில தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்காததால பெண் ஜெயிப்பது நிச்சயம், இப்படிக்கு தென்றல், சித்தி, அண்ணாமலை, வரம் உள்ளிட்ட சீரியல்களையும் நடிச்சாங்க. ஒரு கட்டத்துல படிப்படியா சினிமா மற்றும் சீரியல்கள்ல இருந்து விலகின அவங்க கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் வருஷம் செந்தில்குமார் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணி ஆஸ்திரேலியாவை செட்டில் ஆகினாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. நாற்பத்தி நான்கு வயசாகிற நீனா தன்னோட குடும்பத்தோட லேட்டஸ்டா எடுத்துக்கிட்ட போட்டோ இணையதளத்துல வைரல் ஆயிருக்கு. அவரை பார்த்து